அடாவடி திமுக வட்ட செயலாளர் வாய்க்கை வந்ததையெல்லாம் ஒருமையில் பேசியிருக்காரு.
ஏஐக்கு சொன்னார்ன்றாங்க, கொஞ்சம் வேலையை நிறுத்த சொல்லுங்க.
மந்திரி விட்டுணும் நோண்ட விட்டுணும் உங்களை.
திமுக அரசு என்ன பண்ணுதுனாக்கா, இது போல் அவங்களுடைய தேர்தலில் அவங்களுக்கு சாதகமாக எந்த அதிகாரியும் செயல்பட மாட்டேன்றாங்க. ஸோ அதனால் நம்ம இப்படியே பொறுப்பு டிஜிபியாகவே வச்சிருக்கலாம், தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு புறம் சொன்னாலும் கூட இன்னும் பல குக்கிராமங்கள் இருக்கின்றன, மலைவாழ் கிராமங்கள் இருக்கின்றன. டிசம்பர் நாலு தான் கடைசி நாள். அதே போல் ஆன்லைனில் விண்ணப்பிக்குவதற்கு வர திங்கட்கிழமை தான் கடைசி தேதி. புதியதொரு மாற்றத்தை தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் என நம்ம எதிர்பார்க்கலாம். மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். எங்கே பார்த்தாலும் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தமிழ்நாடு முழுவதும் இந்த எஸ்ஐஆர் பற்றி பல்வேறு தகவல்கள் பரவி வருகின்றன. குறிப்பாக இந்த படிவங்களில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. அண்மையில் நம்ம கூட பார்த்துருக்கலாம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த பிஎல்ஓ அதிகாரி பெண் ஒருத்தர் வந்து இதனுடைய பணிச்சுமையை தாங்க முடியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்படி இந்த எஸ்ஐஆர் குறித்து நாள்தோறும் பல்வேறு விஷயங்கள் போய்கிட்டு இருக்கிற வேலையில் நேற்று வந்து தமிழக தேர்தல் ஆணையர் திரு அர்ச்சனா பட்நாயக் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த எஸ்ஐஆர் படிவங்கள் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஆறு கோடியே ஐம்பது லட்சத்துக்கு பேருக்கு வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்டு பெறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, இன்னைக்கு ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த கிராமப்புறங்களும் சரி நகரப்புறங்களும் சரி எல்லா இடத்துலையுமே இந்த எஸ்ஐஆர் படிவங்கள் வந்து விரைவாக வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாக வழங்கப்பட்டு படிவங்களை பூர்த்தி செய்து நாங்கள் திரும்பி பெற்றுவிட்டோம். திரும்பி இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் அவருடைய தகுதியானவர்கள் பெயரை சேர்ப்பதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் தகுதியானவர்கள் பெயர் யார் பெயரும் நீக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லை, இதில் வந்து இறந்து போனவர்கள், வேறு முகவரியிலிருந்து வேறு முகவரிக்கு சென்றவர்கள், இப்படியான பெயர்கள் வந்து துல்லியமாக கணக்கிடப்படும். அதே போல் போலி வாக்காளர்கள் கணக்கிடப்பட்டு அதன் மீது தான் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்வில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, நேற்று நடந்த அந்த செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க, மக்கள் வந்து தொடர்ந்து இது போல் இந்த எஸ்ஐஆருக்கு வந்து கால அவகாசம் வழங்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்காங்களே, அதன் குறித்து தேர்தல் ஆணையம் ஏதாவது முடிவெடுக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு திட்டவட்டமாக அர்ச்சனா பட்நாயக் வந்து மறுப்பு தெ தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள அந்த டிசம்பர் நாலு தான் கடைசி நாள். அதே போல் ஆன்லைனில் விண்ணப்பிக்குவதற்கு வர திங்கட்கிழமை தான் கடைசி தேதி. ஸோ அதில் பிறகு வந்து கூடுதல் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டாது, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு புறம் சொன்னாலும் கூட இன்னும் பல குக்கிராமங்கள் இருக்கின்றன, மலைவாழ் கிராமங்கள் இருக்கின்றன. பல்வேறு ஊர்களிலும் இன்னும் இந்த எஸ்ஐஆர் பணிகள் என்பது முழுமையாக நடைபெறாமல் இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆளுங்கட்சிகள் வந்து அவங்களுக்கு வேண்டியப்பட்ட நபர்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு புறம் வந்து மற்ற கட்சியினருக்கு அந்த ஃபார்ம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே கொடுத்தாலும் அதில் வந்து தவறுதலாக ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இருந்தது. ஸோ பல இடங்களில் பணிச்சுமை காரணமாக அதிகாரிகள் சோர்வடைஞ்சிட்டு வராங்க அந்த பிஎல்ஓ. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே இந்த கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என்பது அரசியல் கட்சியிலும் தாண்டி மக்களுடைய க கோரிக்கையாக இருக்கிறது. தமிழக டிஜிபி நியமனம் தொடர்பாக சட்டத்துறை அமைச்சருக்கும் நம்ம அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சில கருத்து மோதல்கள் உருவாகியிருக்கு. தமிழகத்தில் பொறுப்பு டிஜிபி போட்டு இப்படி சட்ட ஒழுங்கை சீரழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். அதற்கு பதில் தரும் வகையில் ரகுபதி என்ன சொன்னார், இந்த பொறுப்பு டிஜிபின்ற இதுவே அறிமுகப்படுத்தியது அதிமுக தான். கடந்த காலங்களில் இப்படியான ஒரு பொறுப்பு டிஜி அறிமுகப்படுத்தியது அதிமுக ஆட்சியில் தான் அப்படின்னு சொன்னார். ஸோ அதற்கு இவர் என்ன சொல்கிறாரு எடப்பாடினாக்கா, எப்படியாக இருந்தால் என்ன, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை. டிஜிபி நியமனத்தை பொறுத்தவரை ஒரு டிஜிபி பதவி காலம் முடிவதற்கு முன்பாக, அதாவது மூன்று மாதத்திற்கு முன்பாக அதற்கு கீழ்நிலையில் உள்ள அதிகாரிகள் பட்டியல் கிட்டத்தட்ட ஒன்பது பேரை தேர்வு செய்து மத்திய தேர்வாளர் ஆணையத்திற்கு அனுப்ப வேண்டும். அவங்க வந்து அதில் ஃபைனலைஸ் பண்ணி ஒரு மூணு பேரை வந்து செலக்ட் பண்ணி இங்கே தமிழ்நாடு அரசுக்கு அனுப்புவாங்க. அந்த மூணு பேரில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை தான் தமிழ்நாடு அரசு தே தேர்வு செய்யணும். இதுதான் தமிழ்நாட்டுடைய விதிகளாக இருக்கிறது. ஆனால் கடந்த காலங்கள் பார்த்தோம்னாக்கா இப்படி தான் நாங்கள் பின்பற்றிட்டு வந்தோம். ஆனால் இப்போ திமுக அரசு என்ன பண்ணுதுனாக்கா, இது போல் அவங்களுடைய தேர்தலில் அவங்களுக்கு சாதகமாக எந்த அதிகாரியும் செயல்பட மாட்டேன்றாங்க. ஸோ அதனால் நம்ம இப்படியே பொறுப்பு டிஜிபியாகவே வச்சிருக்கலாம், இது போன்ற பொறுப்பு டிஜிபியை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை சீரழிக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. அடாவடி திமுக வட்ட செயலாளர், அது என்ன அடாவடி வட்ட செயலாளர், வண்டுமுருகன் வட்ட செயலாளர்னா கேள்விப்பட்டிருப்போம். அதானே அடாவடினா, அடாவடினாலே திமுக தான். ஏன் அப்படி சொல்கிறேனாக்கா, தொடர்ந்து இந்த ஆட்சி வருவதற்கு முன்பாகவும் சரி, ஆட்சி வந்ததுக்கு பிறகும் சரி, இந்த அரசு துறை அதிகாரிகள் அவங்க எப்படி மிரட்டுவாங்க, அமைச்சர்கள் பெயரை சொல்லி, எம்எல்ஏக்கள் பெயரை சொல்லி, அவங்களுடைய பெயரை சொல்லிலாம் பல அதிகாரிகளையும் வந்து அவங்க மிரட்டுவாங்க. காவல்துறை அதிகாரிகளே மிரட்டக்கூடிய வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கடந்த காலங்களில் எவ்வளோ பார்த்துருக்கோம். நம்ம அதை பட்டியலிட்டோம்னா போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வரிசையில் நேற்று நம்ம சென்னை அண்ணா நகரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அண்ணா நகர் தொண்ணூற்றி ஒன்பதாவது வார்டில் ஒரு வீட்டு பணி நடந்திருக்கு. வீடு கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வீட்டிற்காக ஒரு குடிநீர் இணைப்பும் கழிவுநீர் இணைப்பும் பெறுவதற்கு ஒருத்தர் முறையாக மாநகராட்சி அதிகாரிகிட்ட விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. அவங்க பரிசீலித்து அவங்களுக்கு அந்த கனெக்ஷன் கொடுப்பதற்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியாளருடைய கவனத்திற்கு போயிருக்கு. நம்மளுடைய பர்மிஷன் இல்லாமல் எப்படி அவங்க கவர்மெண்ட் அதிகாரிங்க கொடுத்தான், நம்ம தானே வட்ட செயலாளர், நம்மளுக்கு கர வேண்டிய கட்டிங் வரணுமே, வராமல் எப்படி கொடுத்தான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏஇக்கு ஃபோன் போட்டு தகாத வார்த்தையில் திட்டிருக்காரு. நான் யார் தெரியுமா, எந்த அமைச்சருடைய ஆதரவாளர் தெரியுமா, எனக்கு பர்மிஷன் கொடுக்காம நீ எப்படி போட்டாங்க, எப்படி அப்ரூவல் கொடுத்த அப்படின்னு சொல்லி வாய்க்கை வந்ததையெல்லாம் ஒருமையில் பேசியிருக்காரு.
எந்த அடிப்படையில் லைன் கொடுக்குறீங்க கேட்டால் உங்கள் பேர் தான் சொல்கிறாங்க, ஏஐக்கு சொன்னார்ன்றாங்க. கொஞ்சம் வேலையை நிறுத்த சொல்லுங்கள்.
பார்த்துங்க சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. புதுசாக வந்துட்டு உங்களுக்கு யார் சார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? மந்திரியை விட்டணும், நோண்ட விட்டணும் உங்களை.
அரசு அதிகாரிகளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது. அமைச்சர்கள் பெயர், கட்சிக்காரர் பெயர்கள் சொல்லி அவர்களை வேலை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவாங்க. பல இடங்களில் வந்து கமிஷன் கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் அந்த வட்டாட்சியாளர் ரெண்டு பேர் ஃபோன் பண்ணி எனக்கு நீ எப்படி என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் எப்படி கொடுத்த, அமைச்சரை சொல்லி உன்னை டிஸ்மிஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு உரிமையில திட்டிருக்கிறாங்க. ஒரு அரசு அதிகாரிக்கே இந்த நிலைமை என்ன, சாதாரண குடிமக்களுக்கு என்ன நிலைமை என்பது குறித்து மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு என்பது தற்போது அதிமுக தொண்டர்கள் உரிமை கழகம் என பெயர் மாற்றப்படுகிறது என நேற்று நடந்த தொண்டர் உரிமை மீட்பு குழுவில் ஓ பன்னீர்செல்வம் முடிவு பண்ணியிருக்காரு. என்ன அந்த பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்துருக்கலாம், கிட்டத்தட்ட அதிமுகவிலிருந்து நான்கு ஆண்டுகள் நினைக்கிறேன் இபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் வந்து கட்சியும் துரோகம் செய்து விட்டார்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை சொல்லி அவரை வெளியேற்றினார். அதனைத் தொடர்ந்து அவருடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் உள்ளிட்ட பல நபர்களை வந்து அவர் கட்சியை விட்டு நீக்கினார். அதனைத் தொடர்ந்து பல சலசலப்புகள் அவங்க கட்சிக்குள்ளே உட்கட்சி முதல் இப்படி எல்லாமே தொடர்ந்து நீட்டித்து கொண்டிருந்தது. அண்மையில் கூட நம்ம பார்த்துருக்கலாம், கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் கூட அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஒரு போர்க்கொடி தூக்கினார். அவரையுமே கட்சியை விட்டு நீக்கி வைத்திருந்தார் திரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ தொடர்ச்சியாக ஓபிஎஸ் ஆதரவுகளும் ஓபிஎஸ் ஏதாவது ஒரு முடிவு எடுப்பார் என எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியில் பல கட்சிகளுக்கு சென்றடைஞ்சாங்க, நம்ம பார்த்துருக்கலாம். ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோஜ் பாண்டியனுடன் அண்மையில் திமுக இணைஞ்சார். என்ன அப்படின்னாக்கா ஓபிஎஸ் நம்பி போனால் இனிமேல் அவ்வளோதான், அவர் ஒரு முடிவு எடுக்க மாட்டேங்கிறாரு. அண்மையில் பிஜேபியோட கூட்டணி வைத்துக் கொண்டு நம்மளை எப்படியாவது அதிமுக இணைச்சிருவாங்க போயிடுவாங்க, பழையபடி நம்ம அதிமுக ஒன்றிணைந்து செயல்படலான்னு ஒரு கனவு காணிட்டு இருந்தாங்க. ஆனால் பிஜேபி இவரை வந்து நல்லா நம்ப வைத்து ஏமாற்றியே தான் மிச்சம், நம்ம எல்லாமே அதை பார்த்துருந்துருப்போம். ஸோ இந்த நிலையிலும் அவரும் பிஜேபி நம்மளுக்கு கை கொடுக்கும், உதவி பண்ணுவாங்க, உதவி பண்ண இருந்து இரவு காத்த கிளியை போல் காத்திருந்து ஏமாந்து போனார். அதன் பிறகு நாங்கள் அந்த கூட்டணியை விட்டு வெளியில் வரோன்னு சொன்னார். எங்கன்னா என்டிஏ விட்டு வெளியில் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதன் பிறகு மௌனம் காத்துட்டு வந்தார். அப்புறம் செப்டம்பரில் மதுரையில் ஒரு மாநாடு போடணும்னு சொன்னார். அப்புறம் மாநாடும் கேன்சல் பண்ணார். இப்படி வந்து தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கிறது, கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள்லாம் இருக்கிறது. அதற்குள்ளாகவே ஏதாவது ஒன்று செய்யாகணும், இல்லைனாக்கா ஓபிஎஸ் உடைய அரசியல் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகிவிடும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் அவர் கூட இருக்கிற வைத்திலிங்கம் போன்ற திருச்சி வெல்லமண்டி நடராஜ் இவர்கள்லாம் ஒரு போர்க்கொடி தூக்குனாங்க. இந்த நிலையில தான் நேற்று அந்த தொண்டர் உரிமை மீட்பு குழு கூட்டம் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் சென்னையில் நடந்தது. அதில் ஒரு முக்கிய முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளார இந்த பிரிந்திருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிணைய வேண்டும். ஒரு மாதம் கெடு, யாருக்கு? எடப்பாடிக்கு கெடு விதிச்சிருக்காராம் ஒரு மாதம். அப்படி ஒன்றிணைவதற்கான பணிகளை வந்து இபிஎஸ் செய்யாவிட்டால் புதிய கட்சி நாங்கள் தொடங்குவோம், தமிழகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்துவோம் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்த இரண்டு திராவிட கட்சிகளால் இந்த தமிழ்நாடு எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டு இருக்கிறது, ஒரு புதிய மாற்றத்தை ஒரு புதிய சித்தாந்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். புதியதொரு மாற்றத்தை தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் என நம்ம எதிர்பார்க்கலாம். நாளைக்கு மற்றொரு அரசியலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.